Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே தோசைக்கு சாம்பார் சட்னி இந்த மாதிரி தான் செய்வோம் இல்லைங்களா? இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக காம்பினேஷன் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய், பச்சைக்கல் பருப்பு, சீரகம், கொத்தமல்லி, சோம்பு, இது எல்லாம் வரமிளகாய் எல்லாமே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி லைட்டாக வந்து வறுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு பொன்னிறமாக வரும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தோம்னா போதும். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா மிளகாய் வந்து ரொம்ப கருகிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஒருவேளை ரொம்ப கருகும் அப்படின்னு பயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தனியாக கூட வறுத்துக்கலாம். இதோட நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் துண்டுகளை வந்து கட் பண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டித்தன்மையோடு வரணும். அதுக்காக நம்ம இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னொன்று, தேங்காய் சேர்க்கறதுனால நம்ம உடம்புக்கு நிறையா பயன்களும் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேங்காய் வந்து குழம்புல சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா வறுத்து இதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா, நம்ம வாணல் எடுத்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு டு அஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் தக்காளி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நைட்டுக்கு செய்கிறதுனால கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி இந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் நம்ம வாணல் அடுப்பில் வச்சுட்டு வாணல் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம பார்த்திங்கன்னா கடுகு போட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இலை, பிரியாணி இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலை, ஒரு ஸ்டாரு, அதுக்கப்புறம் நாலு கிராம்பு, ஒரு சின்ன கட்டி நான் வந்து பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா இது எண்ணெயில் பொரிஞ்சு பூண்டெல்லாம் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கும் போதே நமக்கு வாசம் சூப்பராக அடிக்க ஆரம்பிச்சிரும். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஆனியனை இதோட சேர்க்க போகிறோம். தாளிப்புக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிக்கும். அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதக்கணுன்னா நல்லா வதங்கிடும். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி விழுதை இதோட சேர்க்க போகிறோம். பூண்டும் வந்து நல்லா பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வணங்கணும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சாந்தை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நீங்கள் வந்து இதை தோசைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கும் போதே வந்து வாசம் நல்லா வெளியே வரும். அந்தளவுக்கு கபகமான ஒரு தக்காளி குழம்பு தான் இது. நீங்கள் வந்து தோசைக்காக செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த கெட்டியாக வந்துடும். ஸோ அந்த கிரேவி மாதிரி வந்ததும் நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு கொதிக்க போகிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளியில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். குழம்பு நல்லா கொதிக்கும் பொழுது நமக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதுனால நமக்கு உடலில் நிறைய பயன்களும் இருக்குது. ஸோ எல்லா குழம்புக்கும் நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். அது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கொதிக்கும் பொழுது நம்ம கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், குழம்பு கொதிக்கணும். நீங்கள் சாதத்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துடலாம். ஒருவேளை தோசை இட்லிக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைம் நீங்கள் தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப சிம்பிள். இப்போது நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்கறத விட நம்ம அப்பப்போ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்காகவே நிறைய வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க நல்லா சாப்பிட்றத பார்க்கும் பொழுது தான் நமக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுப்போம். நீங்கள் தோசைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தக்காளி குழம்பு வச்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.